எதிர்மறை சிந்தனை வேண்டாம், நேர்மறையாக சிந்தியுங்கள் இப்படி எல்லாரும் சொல்றாங்க. சரி, எதிர்மறை சரி, இந்த நேர்மறைங்கிற சொல்லு சரியான்னு ரொம்ப நாளாவே அது மனசை போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கு. நானும் அஹ், பல பேர்கிட்ட சொன்னாலும் சரிதானே, நேராக சிந்திக்க நேர் நேர்மறை தானே அப்படிங்கிறாங்க. பாரதியார் கூட நேர்பட பேசு அப்படின்னு இருக்கிறான். நேர்பட பேசு, நேர்படுதல், உடன்படுதல், உடன்பாடு, எதிர்மறை. ஒரு அஃபர்மேட்டிவ் நெகட்டிவ், அஃபர்மேட்டிவ்க்கு வந்து உடன்பாடு, எதிர்மறைக்கு நெகட்டிவ், இப்படிதான் தமிழ் இலக்கணம் சொல்லுது. அப்புறம் நேர்மறைன்னு, மறை என்று சொன்னால் ஒன்று மறைத்து வைப்பது, இல்லை எதிராக பேசுவது, இல்லை மறை என்றால் வேதம், அது வேற விஷயம். எத்- மறை என்றாலே எதிர்ப்பதமா சொல்றது தானே, மறைச்சு சொல்றது தானே, மறைக்கிறது தானே, ஒளிச்சு வைக்கிறது தானே. அப்போ எதிர்மறை என்று சொன்னால் ரைட்டு, நேர்மறைன்னு வராது இல்ல. எதிர்மறைன்னா சரிதான், நேர்மறை என்று சொல்வதை அந்த சொல் கொஞ்சம் ஏற்புடையதாக தெரியவில்லை. ஆனால் இதை சொன்னால் பலரும் நேர்மறைக்கு எதிர்மறை தான், எதிர்மறைக்கு நேர்மறை தான் அப்படிங்கிறாங்க. மறை என்பதற்கு அஹ், கூற்று என்பதோ, மறை என்பதற்கு சொல் என்பதோ, அது செய்தி என்பதோ, நேர் நேர் செய்தி எதிர் செய்தி அப்படின்னு செய்திங்கிற சொல்லோ இல்லை. அது மறை என்ற சொல்லுக்கு அந்த மாதிரி பொருளே இல்லாத போது எப்படி நேர் எதிர்மறை என்பது சேர்ந்தே வருவது போல நேர்மறை என்பது சேர்ந்து வந்திருக்குதா, அதுவும் தெரியல. அது நேர்பட பேசு, அஹ் அப்படி உடன்பட்டு பேசு, நீ சொல்லும் விஷயத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை என்பது உடன்பட்டு பேசு, எதிர்மறையாக பேசு, உடன்பாடாக பேசுவது எதிர்மறையாக பேசுவது என்று சொன்னால் சரியாக இருக்குமோ என்று நினைக்கிறேன். என்னுடைய கருத்து. இதை பல அறிஞர்களும் என்ன நினைக்கிறாங்க தெரியவில்லை.